பணம் எனக்கு முக்கியம் இல்ல, பழக்க வழக்கம் தான் முக்கியம் அப்படின்னு பத்து பைசா கூட வாங்காம நடிச்சு கொடுத்த பிரபலங்கள் யாரெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? nayantharaக்கு இவ்வளவு நல்ல மனசா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது nayanthara. ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு சிவகார்த்திகேயன் நடிப்புல வெளிவந்த படம் தான் எதிர்நீச்சல். இந்த படத்தை தனுஷ் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாரு. இந்த படத்தோட டோட்டல் பட்ஜெட்டே அஞ்சு கோடி தான். இந்த படத்துல ஒரு பாட்டு வரும், லோக்கல் பாய்ஸ், ஞாபகம் இருக்கா? இதுல nayanthara, தனுஷ், சிவகார்த்திகேயன் இவங்க எல்லாருமே ஆடி இருப்பாங்க. அந்த டைம்ல nayantharaவும் தனுஷும் ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேருமே சினிமாவுல வளர்ந்துட்டு வந்த டைம் கரெக்டா. ரெண்டு பேருக்கும் மாறி மாறி நிறைய உதவிகள் பண்ணிப்பாங்க. இதனால தனுஷ் நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்டு தானே அப்படின்னு சொல்லி nayanthara இந்த பாட்டுக்காக ஒரு ரூபா கூட வாங்காம ஃப்ரீயா ஆடி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அவங்க பண்ணது தனுஷ்காக தான். ஆனா சிவகார்த்திகேயனோட எதிர்நீச்சலுக்கு இது ஒரு நல்ல மார்க்கெட்டா அமைஞ்சிச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மம்மூட்டி. உங்கள எத்தனை பேர் பேரன்பு படம் பார்த்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா நீங்க எவ்வளவு பெரிய கல் நெஞ்சா இருந்தாலும் இந்த படம் பார்த்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அழுவீங்க. இந்த படத்தை ராம் டைரக்ட் பண்ணிருப்பாரு. மெகாஸ்டார் மம்மூட்டி நடிச்சிருப்பாரு. ராமோட டைரக்ஷன்ல நடிக்கணும் அப்படின்னு மம்மூட்டிக்கு ரொம்ப நாளா ஆசை இருந்திருக்கு. அந்த டைம்ல அவர் கேரளால ஒரு பயங்கர பிஸியான ஆக்டர் கரெக்டா இருந்தாலும் ராம் கூப்பிட்டதுனால ராமோட டைரக்ஷன்ல நடிக்கணும் அப்படின்றதுனால ஒரு ரூபா கூட சம்பளம் வாங்காம ஒரு முழு படத்தையும் நடிச்சு கொடுத்திருக்காரு. அதுதான் பேரன்பு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது suriya. தமிழ் சினிமால கமல் மேல எல்லாருக்குமே மிகப்பெரிய மரியாதை உண்டு. அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையை விட்டுருங்க, அவரோட அரசியல் வாழ்க்கையை எல்லாத்தையும் விட்டுரு, ஒரு நடிகனா அவரை பாருங்க, கமலை வெறுக்கிறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு தமிழ் சினிமால இருக்கக்கூடிய ஒவ்வொரு நடிகர்களுக்குமே ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு இல்ல மிகப்பெரிய கைடன்ஸ் அப்படின்னா அது கண்டிப்பா கமல் தான். சோ அந்த மரியாதை சூர்யாக்கும் இருக்கும்ல. சூர்யாக்கு என்னைக்குமே கமல் அண்ணனா தான் இருந்திருக்காரு. சோ அந்த அண்ணனுக்கு suriya நன்றி கடன் கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப வருஷமா தவிச்சிருக்காரு. அதுக்கு அவர் நன்றியா கொடுத்ததுதான் இந்த விக்ரம் படத்துல நடிச்ச Rolex character. Suriya Rolex character பண்றதுக்கு ஒரு ரூபா கூட சம்பளம் வாங்காம தான் நடிச்சு கொடுத்திருக்காரு. இந்த படத்துல ரோலெக்ஸ் கேரக்டர் எவ்வளவு சக்சஸ் ஆச்சு அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். இந்த படத்துல ஒரு ஃப்ரீயாவே நடிச்சு கொடுத்திருந்தாலும் ஃபியூச்சர்ல ரோலெக்ஸ் அப்படின்ற ஒரு தனி படம் இவருக்கு வரதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு. சோ suriya இதுல நடிச்சது ரொம்ப ரொம்ப நல்லது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது vijayakanth. என்னதான் இன்னைக்கு நம்ம vijay தளபதி vijayன்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடினாலும் ஒரு காலத்துல vijay வளர்றதுக்கு ஒரு மனுஷன் தேவைப்பட்டிருக்காரு. அவர் தான் vijayakanth. vijayakanthக்கும் எஸ் ஏ சந்திரசேகருக்கும் மிகப்பெரிய நட்பு உண்டு. அவரோட நட்புக்காக தான் vijayயோட ஒரு படத்துல vijayயோட அண்ணனா ஒரு ரூபாய் சம்பளம் கூட வாங்காம நடிச்சிருப்பாரு. அந்த படத்தோட பேரு செந்தூரபாண்டி. அந்த படத்துல vijayயோட அண்ணனா vijayakanth நடிச்சிருப்பாரு. இந்த படத்துல vijayakanth நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லியே நிறைய பேர் படம் பார்க்க வந்தாங்க. அந்த டைம்ல எஸ்ஏசி கூட இருந்த நட்புக்காக vijayakanth ஒரு ரூபாய் கூட வாங்காம கொடுத்த படம் தான் இந்த செந்தூரபாண்டி. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரஜினிகாந்த். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல முத்துராமன் இயக்கத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்புல வெளியான பிளாக் பஸ்டர் ஹிட் படம் தான் இந்த வேலைக்காரன். இந்த படம் நிறைய பேரோட ஃபேவரேட் லிஸ்ட்ல இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான படம். இந்த படத்துல ரஜினிகாந்த் ஒரு ரூபாய் கூட சம்பளம் வாங்காம ஃபுல் படத்தையும் நடிச்சு கொடுத்திருக்காரு. அந்த டைம்ல அந்த டைரக்டருக்கும் சரி ப்ரொடியூசருக்கும் சரி ஒரு மிகப்பெரிய ஹிட் படம் தேவைப்பட்டுச்சு. எயிட்டிஸ் காலகட்டத்திலையும் நைன்டிஸ்லயும் ரஜினியோட மார்க்கெட் நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டாம், சும்மா பீக்ல இருந்துச்சு. அதை வச்சுக்கிட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு ரூபாய் சம்பளம் கூட வாங்காம ஒரு முழு படத்தையும் நடிச்சு கொடுத்திருக்காருன்னா பாருங்க. சினிமாவை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஒரு பொழுதுபோக்கா மட்டும்தான் பாக்குறோம். ஆனா சினிமாவுல இருக்கிறவங்களுக்கு அதுதான் வாழ்க்கை. அவங்க அசால்ட்டா பணம் சம்பாதிக்கிறாங்க அப்படி இப்படி நம்ம நிறைய சொன்னாலும் அவங்களுக்குள்ள ஒரு நட்பு கண்டிப்பா இருக்கு.